ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன மாதிரி குடும்ப தலைவிகளுக்கான பெரிய பிரச்சனையாக இருக்கிற ஒரு விஷயத்துக்கு தீர்வை தான் சொல்ல போகிறேன். இதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க பயன்படுத்திட்டு என்ன போல் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டு சிங்க்கு அடைப்பாகிடுச்சு, தண்ணி போகலை. சிங்கில் தண்ணி அடைப்பானாலே உள்ளே இருக்கிற அட்டாச்சு பாத்ரூமில் தான் அந்த சிங்கோட தண்ணியெல்லாம் நிறையும். அது மாதிரி நிறையிறப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த Mister Muscle Kiwi drainage cleaner ஒரு பவுச் வந்து fifty grams twenty five rupees தான். இது வந்து நான் ரெண்டு வாங்கினேன். ரெண்டு வாங்கி ஏன் வாங்கினேன்னா, எங்களோட அந்த வேஸ்டேஜ் அந்த பைப் வந்து ரொம்ப லென்த் அதிகமாக இருக்கும். சரி ரெண்டு வாங்கினதா சரியாக இருக்கும்னு சொல்லிவிட்டு நான் இதை யூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு சிங்கில் கொட்டிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், ஆனால் முப்பது நிமிஷம் இருக்கணுன்றது அதில் போட்டிருக்கு. அஞ்சு நிமிஷம் கழித்து நான் போயிட்டு எங்கள் பாத்ரூமை பார்த்தா அது உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிருச்சு. ரொம்ப நல்ல ப்ராடக்ட், இவ்வளோ நாள் இதை மிஸ் பண்ணிட்டேனே, சரி உடனே இது ஒரு வீடியோவாக போட்டால் எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும் அப்படின்றதுனால இதை நான் போட்டேன். இதை வந்து நான் நைட்டில் தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா கொஞ்சம் வந்து நெடி வருது அதில். அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் தண்ணி இருக்கக்கூடாது, சிங்கில் கொட்டும் போது வந்து தண்ணி இருக்கக்கூடாது, அப்போ போடணும். இந்த வீ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.